மதுரை மாநகரம் அபேர கோபுரமா, மாபெரும் கோபுரமா, கோபுரத்தில் வீட்டிருக்கும்
ஹாய் பாப்பு.
வணக்கப்பா.
யா என்ன இது வணக்கம் வந்து
யா பெரியவங்களா இருந்தாலும் சரி, சிறியவர் இருந்தாலும் சரி, கை கூப்பி சிரம் தாழ்ந்து வணக்கம்னு சொல்றது தமிழருடைய பண்பாடு இல்லையா?
ஆ ஆ ஆமா வணக்கங்க. ஆமா கை கூப்பிதான் அது.
அவர்தான் டெல்லியா?
ஆ ஆமா, அவர் டெல்லி, அவர் காஷ்மீர், அவர் பக்கம் தமிழ்நாடு.
ஆ சரிங்க. அப்படி போனால் மகிட்டம் மாபெரும் மக்கள் சபை இருந்தாலும் உன்னை பார்த்தா ஐயா ரெண்டு லட்சம் ஒண்ணு தொடுமா
ஆ ஆமா. ஆ ரெண்டுல ரெண்டுல ஒண்ணு தொட சொல்லிச்சம்மா, ஒண்ணு தொட்டுட்டேன். ரெண்டு தொட்டாலும் நான் தொடுவேன். ஆமாவா இல்லையா?
அட தாயாளி மகனே,
ஒண்ணு தொ ஆமா, மூணு தொடுனாலும் தொடுவேன்.
ஏய், அதை வைக்கிறதுக்கு மூணு மணி நேரம் ஆச்சு தெரியுமா பாவம்.
அப்படியா? என்னம்மா
அதை கேட்டுக்க அந்த அம்மா கிட்ட. அப்படி சபையின் முன் தோற்றம்.
என்னம்மா ஒண்ணு? ஆஹா ஆ உடனே அப்படி இந்த பிளேட்டை மாத்திரம்.
நான் யார்? நான் எந்த நாட்டுக்கு சென்றவன்?
ஆ
விளக்கம் யார்? ஐயா சத்தியலோகம் அதை
எவனை இருக்கணுமா?
அப்படி இருந்தாலும் சத்தியலோகமதனை நீதியுடன் ஆண்டு வந்திருக்கூடிய என்னுடைய கணவனார் பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆமா. ஆ ஆமாங்க, பிரம்மதேவன்.
சதுர்புஜ அவர்தான் என்னுடைய கணவனார்.
சரி.
அப்படி கணவன் பெயர் உச்சரித்தால் ஒரு முறை உச்சரித்தால் ஒரு ஆண் ஒரு நாட்கள் ஆயுள் குறையுமா?
ஆ ஆமா ஆமா.
அது போல நாங்களாம் ஒரு உரைப்பது கிடையாது.
ஆ ஓ, உங்க வீட்டுக்காரன் பேரை வாயில சொல்ல மாட்டீங்க.
நாங்களாம் சொல்ல மாட்டேங்க.
எங்க வீட்டுக்காரர் டெய்லியுமே கூப்பிடுறாரு, என்ன ஒரு நூறு தாட்டி தான் கூப்பிடுறா. கூப்பிட்டு கூப்பிடுவான்.
அப்படியா?
ஆமா.
ஆஹா, சீ, எங்களுக்கெல்லாம் பிடிக்காது.
ஆ ஆமா.
அப்படி போனால் இருந்தாலும் நாளில் வடி வந்தோம்.
ஆ ஆமா.
யார் அழைப்பு தெரியுமா?
ஆ
ஐயா, நான் இங்கே மன்னவர். அப்படி இருந்தாலும் என்னுடைய கணவனார் அழைப்பது கணவராய் பார்க்க வேண்டும்.
ஆ ஆமா. ஆ ஆ.
அனுமதி பெற்றுவா.